குடியாரன் குடியாரன் குடியாரன்னு சொல்கிறோமே, அதை வந்து அப்படி சொல்லக்கூடாது. அதாவது மதுப்பிரியர்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல வந்து அப்படியே அந்த வார்த்தையை தான் பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்குது இந்த சொசைட்டி. பாருங்கள், ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னாக்கா, பாருங்க, உண்மையிலேயே அதுக்கு என்ன பேருன்னு சொல்கிறதுன்னு கேளுங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடியாரனும் இல்லை, மதுப்பிரியர்களும் இல்லை. உண்மையான டயக்னோசிஸ், மருத்துவ வந்து நோய் கணிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா குடி வெறி நோய். அப்படி இருக்கப்ப எப்படி வந்து பிரியர்களாக எப்படி ஆவாங்க? பாருங்க, ஒருத்தர் இருக்கிறார், அவங்க மனைவி மேலே வந்து பிரியமாக நடந்துக்கிறாரு. இது வந்து இயற்கைக்கு முரணாகவும் இல்லாமல் இருக்கா? அப்போ இது பிரியம்னு சொல்லுவோம், கரெக்டுங்களா? இதே வந்து பார்க்குற பெண்களோடலாம் போகணும்னு நினைக்கிறாரு, ஒரு ஒரு காமத்தை வெளிப்படுத்துறாருன்னு வச்சுப்போம். அதை வந்து வெறின்னு சொல்லுவோமா, பிரியம்னு சொல்லுவோமா? அதாவது இயற்கைக்கு ஒவ்வாத ஒன்று எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா வெறின்னு சொல்லுவோம். அப்போ இது வெறி தான், குடி வெறி நோய். பிரியம் அப்படிங்கிறது நல்லது செய்யக்கூடியது தான் பிரியம். வெறிங்கிறது வந்து நிச்சயமாக வந்து கெடுதல் பண்ணக்கூடியது தான். மொத்தம் இந்த குடி வெறியை வந்து தவிர்த்தோம்னா நிச்சயமாக நன்மை மட்டும்தான் பயக்கும் இந்த சமுதாயத்துக்கு. இதுதான் இதுக்கான டயக்னோஸ். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அதை விட மேம்பட்ட வார்த்தை தான் குடியாரன்றது. நம்ம இப்போ சமுதாயத்தில் சொல்லிட்டு இருக்கிற குடி பிரியல்ன்றது உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்ட் கார்னராக இதை டீல் பண்ணுற மாதிரி, சாஃப்ட் கார்னரில் ஒரு அபத்தமான ஒரு விஷயம். அதனால் ஒருபோதும் வந்து நல்லதுக்கு பின்னாடி போவோம், நல்லதுக்கு துணை நிற்போம். இந்த மதுப்பிரியர்கள் மதுப்பிரியன்னு சொல்லி அவங்க பண்ணுற தப்பையே நியாயப்படுத்துகிற மாதிரியும் அது வசதியானதமாக ஆக்குற மாதிரியும் மற்ற செய்யாதவங்கள கீழ்ப்படுத்துறது மாதிரியாகவும் ஆகிற போக்கு தான் நிச்சயமாக வந்து கண்டிக்கத்தக்க ஒன்று.